என்ன கொடுத்துருக்காங்கன்னா கிளாஸ் ஃபைவ் அடி ஏழு, டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அப்ஜெக்ஷன் ஹேண்ட்லிங் அப்படின்னா உண்மையிலே நந்தகுமார் சொன்ன மாதிரி ஒரு சில அது புரிஞ்சுக்கிற மாதிரியே உங்களுக்கு சொல்கிறேன் நான். ஏன்னா அவர் எடுத்த கிளாஸ் தான் அது, ஓகேங்களா? அதனால நல்லா புரியும். அப்ஜெக்ஷன் ஹேண்ட்லிங் அப்படின்னா வந்து கஸ்டமரை வந்து நம்ம நிறைய பேர் வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுறோம். அதாவது அவங்கள வந்து வாங்கிடுங்களா வாங்கிடுங்களா அப்படின்லாம் கெஞ்சி ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்கள வாங்க வைக்கிறோம். அது மாதிரி நம்ம பண்ணக்கூடாது அப்படின்றத சொன்னார். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க ஏற்கனவே ஏதோ ஒரு கஷ்டத்துல இருந்து வந்திருப்பாங்க. ஸோ அவங்க கஷ்டம் வந்து தீர்ற மாதிரியும் அவங்களாண்ட வந்து நம்ம ஒரு புன்சிரிப்போட அவங்களுக்கு நல்லது பண்ற மாதிரியே, அவங்க கூட இருந்தே அவங்களுக்கு நல்லது பண்ற மாதிரியே அவங்க கிட்ட பேசி அவங்க தானா வந்து நம்ம கிட்ட இடம் வாங்குற மாதிரி பண்றது தான் அப்ஜெக்ஷன் ஹேண்ட்லிங். அதில் வந்துட்டு நாலு பாயிண்ட்ஸ் வந்து அவர் சொல்லி கொடுத்தாரு. ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பட்ஜெட். பட்ஜெட்னா நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை. பட்ஜெட்னா என்னன்னா, வர கஸ்டமர் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட தொகை தான் எடுத்துட்டு வருவாங்க, அதுதான் அவங்க கிட்ட இருக்கும். இப்போ தோராயமா சொல்லணும்னா ஒரு ஃபோர் லேக்ஸ் கொண்டு வருவாங்க. அந்த ஃபோர் லேக்ஸ்க்குள்ள இடம் வாங்கணுன்றது தான் அவங்களுடைய எண்ணம் ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது அவங்கள கூட்டிகிட்டு வந்து நம்ம டேபிள் ஆண்ட உட்கார வைக்கும்போது ஃபார்ம் ஃபில் பண்ணும்போதே அவங்களே சொல்லிடுவாங்க. நம்ம அதை நல்லா கூர்ந்து கவனிச்சுக்கணும். அதுக்கு பதிலாக நாலு லட்சம் வச்சுருக்கீங்கல்ல, லோன் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அருமந்தையோ விலாங்காடு பக்கத்தையோ கண்டிப்பாக அவங்களுக்கு சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்களுடைய பட்ஜெட் ஃபோர் லேக்ஸ் தான். ஸோ அவங்கள கட்டாயம் நல்லா பேசி அழகாக காரில் உட்கார வச்சு அவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்து கொண்டு போயிடணும். எங்கே கொண்டு போகணும்னா பழவேற்காடு, பொன்னேரி, பொக்கிஷம் சைட்டையும் பொன்னேரி பாக்கத்தை காட்டி அழகாக முடிச்சிட்டோம்னா அவங்களும் சேஃப் ஆகிடுவாங்க, நமக்கும் ஓரளவு இன்கம் வந்துடும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா பட்ஜெட். செகண்ட் டைப் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கன்னா தேவை. அதாவது அவங்களுக்கு வந்து என்ன தேவை அப்படின்றது அவங்களுக்கு அதோடு தான் அவங்க வருவாங்க. அவங்களுக்கு தேவை அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கண்டறியணும். கண்டறியறது என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வந்து வீடு வேணுமா, இல்லை இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்களா, அவங்களோட ஃப்யூச்சர் அவங்களாண்ட பேசும்போது பார்த்தா தெரியும். அவங்க பொண்ணு இருந்ததுன்னா அந்த கல்யாணத்துக்கு தேவைப்படுமா மணி, இல்லை குழந்தைங்க படிப்புக்கு தேவைப்படுமா அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டு நம்ம பேசலாம். சார் இப்போ பாப்பா படிச்சுட்டு இருக்கு இல்லைங்களா, இன்னும் ஃபோர் இயர்ஸ் கழிச்சு அவங்களுக்கு கல்யாணம் பண்ணுவீங்க இல்லையா, அந்த நேரத்துக்கு இதில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா இதை வந்து நம்ம டபுள் ஆக்கி அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்றத நம்ம சொன்னோம்னா அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, தேவை அறிஞ்சு நம்ம செஞ்சோம்னா அவங்க ஓகே சொல்லிட்டு நம்மளாண்ட கட்டாயம் வாங்கிடுவாங்க. இந்த தேர்ட் வந்து பை now.
அர்ஜென்ட்டு இவங்களை மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம நம்பவே கூடாது. ஏன்னா இவங்க வந்து சுயமாக எதையுமே சம்பா நினைக்க மாட்டாங்க. அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு கூட வரவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்பாங்க. இப்போ வந்துட்டு நம்ம என்னதான் நாக்கு தள்ளுற மாதிரி பேசினாலும் இதுதான் கார்னர் பீஸ் அப்படி இப்படின்னாலும் அவங்க ஒன்றுமே பதில் சொல்ல மாட்டாங்க. தலையாட்டுவாங்க, என்ன பேசுங்க, என்ன ரேட்டு எதுவுமே சொல்ல மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் அவங்க கேட்பாங்க. அவங்களாண்ட அவங்கள நான் புரிஞ்சுட்டு ஒரு டூ டேஸ் பேக் விட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு கால் பண்ணி இங்கே தான் சார் வந்திருக்கேன், உங்கள் வீட்டுக்கு வரலாமா அப்படின்னு கேட்டுட்டு அங்கே போயிட்டு அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத நம்ம சொல்லணும். அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க இப்போ ஐடி ஃபைல் பண்ணுறவங்களா இருந்தாங்க அப்படின்னா ஐடி ஃபைல் பண்ணுறவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். சார் இப்போ ஐடி ஃபைல் பண்ண போகிறீங்க, வீணாக தானே போகும் அந்த காசு, இதில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அது இதுக்கு உங்களுக்கு மேட்ச் ஆகும் அப்படி சொல்லி அவங்க அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத புரிஞ்சு அவங்களுக்கு நம்ம சொன்னோம்னா அப்படின்னா அவங்க ஓகே அப்படின்ட்டு அவங்க ஃப்ரெண்டை கேட்பாங்க. முதல்ல அவங்க ஃப்ரெண்டை வந்துட்டு நம்ம பேசி நம்ம என்ன சொல்கிறோமோ அதுக்கு அவர் தலையாட்டுற மாதிரி நம்ம பண்ணிட்டோம்னா அவரும் சொல்லுவார், கட்டாயம் அவங்க வாங்கிடுவாங்க. இது வந்து தேர்ட் பாயிண்ட்டு. ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து நம்பிக்கை, நம்ம மேலே இருக்கிற நம்பிக்கையில் மட்டும்தான் அவங்க வந்துட்டு லேண்டு வாங்குவாங்க. எதையுமே அவங்க வந்துட்டு இது பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் மணி, அப்புறம் இடம், இது வந்து நிறைய போகும், இது வந்துட்டு கம்மியாக போகும், இங்கே வீடு கட்டலாம் அப்படின்றது எந்த தாட்டுமே அவங்களுக்கு இருக்காது. நம்ம என்ன அப்ரோச் பண்ணுறோம் அப்படின்றது தான் இது பண்ணுவோம். ஃபார் இப்போ வந்துட்டு எனக்கு நடந்ததை ஒன்று சொல்கிறேன். என்ன அப்படின்னா என்னுடைய கஸ்டமர் கூட இல்லை, அவங்க என்னுடைய மார்க்கெட்டருடைய கஸ்டமர் லிங்க்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்க வந்துட்டு அவங்களுக்கு வாங்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி இருந்தும் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா நம்ம பெருங்காவூர்ல வாங்குறதுக்கு வந்திருக்காங்க. ஓகே அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவங்க பார்த்தீங்கன்னா பாவம் அந்த தாலி செயினை கூட விற்று பணமாக எடுத்துட்டு வந்து பேங்க்ல போட்டிருக்காங்க. கேஷ் அனுப்பிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. பார்த்தா நம்ம ஆஃபீஸ் அக்கௌண்ட்டுக்கு வரவே இல்லை. ஏன் வரல அப்படின்னு சொல்லி செக் பண்ணால் ஒன் டேல வந்துடும், ஏன் டூ ஆர் த்ரீ டேஸ் ஆயிடுச்சு இன்னும் வரல அப்படின்னு பார்த்தா அவங்க ஒரு நம்பர் மிஸ் ஆகி அது வந்துட்டு கட்டாக் போயிடுச்சு அந்த கேஷு. அப்புறம் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்துட்டு அது அது வந்து என்னுடைய வேலை இல்லைன்ட்டு நம்ம பாட்டுக்கு அமைதியாக இருக்கலாம். ஆனால் நான் அப்படி இல்லாமல் என்ன பண்ணேன், உடனே என்ன டேபிள் இருந்ததோ அதெல்லாம் பார்க்கல, அப்படியே விட்டுட்டு அவங்க இருக்கிற பேங்க்குக்கு போனால் அவங்க பயங்கரமாக அழறாங்க. ஏன்னா நினச்சி பாருங்க, ஒரு பொட்டு தங்கம் கூட அவங்க கிட்ட இல்லை, எல்லாமே வந்து வித்துட்டாங்க. வித்து போட்ட பணம் திரும்ப வரல அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்பிக்கை எப்படின்னா ஆஃபீஸ் மேலேயும் இருக்காது, என் மேலேயும் இருக்காது. ஆனால் அந்த நம்பிக்கையை வர வைக்கிறதுக்காக நான் என்ன பண்ணேன், மணி சார் பேசி அவர் இல்லை மேடம் வரல அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தா ஒரு நம்பர் போயிருக்கு. நான் என்ன உட்கருத்து அப்படின்னு உள்ள நல்லா நுழைஞ்சு பார்த்தோம்னா அந்த கேஷியரில் உட்காந்துருக்கிறோம், அதை வாங்கி போடுறோம், இது பண்ணுறோம் பார்த்தா ஹிந்திக்காரர். இவங்க சொல்கிறது அவங்களுக்கு புரியல, அவங்க சொல்கிறது இவங்களுக்கு புரியல பழகுது. பார்த்தா தப்பு பாரு, அவங்க மேலே தான் பண்ணியிருக்கான். என்னதான் ஒரு நம்பர் மாறினாலும் நேம் எப்படிங்க மாறும்? நம்ம சார் பேர் மணிகண்ட சுப்பையா, அந்த பேரில் வந்து அவர் பேர் வேற ஏதோ, அதை சொல்லி அதுக்கப்புறம் அவர் மேலே தப்பு இருக்குன்னு சொல்லி ஒரு நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட் ஒருத்தர் ஹிந்திக்காரியை கூட்டிகிட்டு வந்து அவங்கள பேச வச்சு இவங்க தப்பு பண்ணிட்டதால ரொம்ப பரபரப்பாக வேலை நடந்துகிட்டே இருக்கு, மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்கு. அதுக்குள்ள அந்த ஆள் வந்துட்டு கட்டாக்கில் இருக்கிற ஐம்பதாயிரம் எடுத்து செலவு பண்ணிட்டு அவ்வளோதான். இவங்க இன்னும் பய அதை வேற சொல்லிட்டாரு நம்ம பேங்க் மேனேஜர். அவ்வளோதான், இவங்க பயங்கரமா அழுதாங்க. இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நான் பண்ணித்தரேன், உங்களுக்கு அந்த இடத்த நான் பண்ணித்தரேன் அப்படின்னு பேசி அதுக்கப்புறம் அந்த ஒரு நாள்லயே எப்படியோ இது பண்ணி இவங்க பேங்க்ல இருக்கிறவங்க தப்புன்னு அவங்க ஃபுல்லா தெரிஞ்சுக்கிட்டதால அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க மேல இருக்க தப்பு தெரிஞ்சுட்டு அதை வெளிக்காட்டாம இருக்கிறது கடகடன்னு இது பண்ணி அந்த கேஷையும் போட்டு அந்த அமௌண்ட்டை நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சு. அவங்க வந்துட்டு பெருங்காவூர்ல அவங்களுக்கு பிளாட்டை புக் பண்ணி கொடுத்தேன். நான் எதுக்கு இதை சொல்றேன் அப்படின்னா, அவங்களுக்கு நம்ம மேல நம்பிக்கை வரணும், நம்ம நிறுவனத்து மேல நம்பிக்கை வரணும். இப்போ அவங்க மூலியம் பார்த்தீங்கன்னா நம்ம அவங்களுடைய நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா அவங்கள மட்டும் பார்க்காம அவங்களுடைய நடவடிக்கையை நான் பார்த்துருக்கிறேன். அப்ப நடவடிக்கையும் நம்ம ஒவ்வொருத்தரையும் கவனிச்சோம்னா அவங்களுக்கு என்ன தேவைன்றதை பண்ணி கொடுத்தோம்னா அவங்க கஸ்டமரா இல்லாம மார்க்கெட்டரா ஆவாங்க. நமக்கு நிறைய கஸ்டமரையும் மார்க்கெட்டரிங்களும் அவங்க உருவாக்கி தருவாங்க. ஸோ இது நாளையும் வந்து நந்தகுமார் சார் நல்ல மாதிரியாக சொல்லி கொடுத்தாரு. நான் மறுபடியும் அவருக்கு thanks பண்ணிக்கிறேன். நல்லா சொல்லி கொடுத்து நிறைய கற்றுக்கிட்டோம், நீங்கள் எல்லாருமே கற்றுக்கணும்னு சொல்லி வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
அந்த மைக். அடுத்தபடியா YouTube star, shining star, the great Thiagarajan. ஐயோ சாரி, நீங்க கொடுத்த பேப்பரை விட்டுட்டேன் நானு. ஒரு பத்து எழுதி கொடுத்தாரு, மூணு தான் ஞாபகம் இருக்கு. திரு தியாகராஜன் அவர்களை பிரசன்டேஷன் கொடுப்பதற்காக அன்போடு அழைக்கிறோம்.
சார் சொன்னதெல்லாம் உண்மைதான். எழுதி கொடுத்து மறந்து போச்சு பாருங்க, அவருக்கே மறந்து போச்சு. நான் பரீட்சை கூட இது மாதிரி படித்து எழுதி எடுத்துட்டு வந்து இந்த அனுபவ பகிர்தெல்லாம் சொல்றது கிடையாது. ஏன்னா போவோம், படிக்கிறது எழுதிட்டு வருவோம், விட்டடி கூட பேப்பர் திரும்ப மாட்டோம். ஆனால் சார் என்ன சொன்னார், நீங்கள் கற்றுக்கிறது கண்டிப்பாக சொல்லுங்க. அதனால தான் நான் நான் கற்றுக்கினது அந்த அஞ்சாவது வாரத்தில் மறந்துட போது எழுதி வச்சுட்டு இருந்தேன். அதை உங்ககிட்ட சொல்லிடலாம். சொல்லிடலாமா? சரி, சொல்லிடலாம். முதல்ல வந்து பெரிய சாருக்கும் விஷ்ணு சாருக்கு, அசோக் சாருக்கு, மணி சாருக்கு எல்லாருக்குமே பெரிய நன்றி சொல்கிறேன். இது மாதிரி ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுத்து அதில் நம்மளை வந்து அடுத்த வருஷம் எல்லாருமே டாப்பு ஒன்றில் வர வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இங்கே வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் நம்ம வருவோம். இது மட்டும் இல்லாமல் இந்த மறதின்றது அவர் சொன்னார் பார்த்தீங்களா, அது கண்டிப்பாக தேவை. அதனால தான் நம்ம எழுதி வச்சு இப்போ சொல்கிறோம். சரி, எல்லாமே ஞாபகம் வச்சுன்னு வச்சுங்களேன். ஒரு வாட்டி நான் ரெட்டிக்கிட்ட சண்டை போட்டிருப்பேன், அதையே வச்சிருந்தா கடைசி வரைக்கும் ரெட்டிக்கிட்ட விரோதியாகவே தான் இருப்பேன். அந்த மறந்து வர மரம் வா வா போலாம் அப்படின்னு டீ கடைக்கு கூப்பிடுவேன். அவரும் மறந்துட்டு அப்படியா சரி நானே காசு கட்டுறேன்னு கட்டிடுவாரு. ஸோ இந்த மறதி வந்து எல்லாருக்குமே தேவை, தொழிலில் மட்டும் இல்லை, அதுன்னு கஸ்டமர் போய் பார்க்க மறந்துட போறீங்க. அதெல்லாம் எழுதி வச்சுக்கிங்க, எது இதெல்லாம் முக்கியமாக எழுதி வச்சுக்கிங்க. நோட்ஸ் வந்து சத்தியமாக சொல்கிறேன், சரவணன் சார் எனக்கு கிடைச்சது கடவுளோட புண்ணியம் தான். அது எவ்வளோ ஒரு எழுதி வச்சு படிச்சதெல்லாம் நான்லாம் வந்து படிச்சிருக்க முடியாது, சொல்ல முடியாது மனப்பாடமாக. ஸோ ரொம்ப நன்றி சார். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த பத்து நாளில் நான் ஃபஸ்ட்டு கற்றுக்கிறத சொல்லிடுறேன். ஒரு டெஸ்ட் எனக்குள்ளே வச்சேன், புருவன் டெக் நம்ம அதெல்லாம் நடக்குதான்ட்டு. ஏன்னா என்னத்துக்கு பவர் இருக்குன்னு சொல்லுவாங்க, நம்ம நினைக்கிறது நடத்துறாங்களா, அந்த பத்து வாரத்தில் நடக்குமான்னு பார்த்தேன். நேற்று நைட்டு தான் நந்தகுமார் சார் கனவுல வந்தார். சார் இந்த மாதிரி பெரிய சார் கோயிலுக்கு போயிட்டாரு, மணி நவீன் அவங்க அப்பா வந்து இறந்துட்டாரு, இதுக்கு வந்து ஒரு நிமிஷம் மௌனம் வந்து வைக்கணும் சார், ப்ரேயர் முடிஞ்சா ஒரு நிமிஷம் நடத்துங்க சார் அப்படின்ட்டு அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். சரி இது பாட்டு மஞ்சள்னு பார்த்தா அவர் எல்லாரும் ஏழுது இல்லைங்க, அது நான் என்னென்னலாம் சொல்றேனோ அத்தனையும் அந்த இதில் அப்படியே நிரூபிக்கிறேன். ஸோ அசோக் சார் சொல்லுவார் எப்பயும், கண்டிப்பாக நீங்கள் என்ன பிரபஞ்சத்தில் நினைக்கிறீங்களோ அது நடக்கணும். அது இந்த ட்ரைனிங் கிளாஸ்ல நான் கற்றுக்கிட்டேன். இந்த மாதிரி பாசிட்டிவாக தான் நினைப்பேன், நம்ம எல்லாருமே சக்ஸஸ் இந்த மாதிரி கிடைக்கும். அப்படியேப்பட்ட ஒரு புனிதமான இடம் தான் தணிகை. அந்த இடத்துல நம்ம வந்து ஜாயின் பண்ணி இங்கே வந்திருக்க அத்தனை பேரும் ஜாமவான் ஆகணும். இன்னைக்கு அந்த கடவுள் வந்து எல்லாருக்குமே இந்த கிஃப்ட்டு உங்களுக்கு கொடுப்பாரு. ஸோ நன்றி. நம்ம ஒரே ஆரம்பிக்கலாம், இது சப்ஜெக்டுக்குள்ளே போவோம்.
The next step is that that is you. That is you. That no one can do it for you but you. And even though you face disappointments, even though you will experience some setbacks, it goes with the territory. You must understand that. Nobody believes in you. You've lost again and again and again. The lights are cut off, but you're still looking at your dream, reviewing it every day and say to yourself, it's not over until I win.
அவர் பார்த்தீங்களா, யாருன்னு தெரியுமா எல்லாருக்கும்?
மெஸ்ஸி ஃபர்ஸ்ட் மேட்ச் சவுதி அரேபியா கிட்ட தோத்தாங்க, கடைசியா கப் வின் பண்ணாங்க.
அவர் வந்து இப்போ அன்றைக்கி ஃபாதர் ஆஃப் ஃபுட்பாலே சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு அவர் வந்து. ஆனால் உலகம் அது வந்து ஷார்ட்டாக சொல்கிறேன், உலகம் முழுவதும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் அவர் வந்து ஃபஸ்ட்டு அவர் நிராகரிப்பு தான் பண்ணியிருக்காங்க. அந்த நிராகரிப்புலாம் அவர் வந்து இன்னைக்கு தாங்கினா முதல் படியே அவர் வந்து அந்த வெற்றியை கண்டிருக்காரு. ஸோ அந்த நிராகரிப்பு, அவ்வளோ நிராகரிப்பு அட்டன் பண்ணிட்டு அவர் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே பார்த்தீங்கன்னா பெரிய வெற்றி. இன்னும் அவர் சக்ஸஸ் யாரும் அடிக்க முடியல. ஸோ அவரோட இது ரொம்ப நம்ம பாராட்ட வேண்டிய அந்த ஏவி பார்த்தா அவருக்கு கிளாப் பண்ணிடலாம் நம்ம. இதுதான் மாயவரம் சேர்மன் சார் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஆஃப் சொன்னதில் எனக்கு கொஞ்சம் ஏறினது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா யூஎன்பி இந்த டெக்னாலஜி சொன்னார். ஸோ நம்ம இடம் வாங்குவவர்கள் வந்து நம்ம வந்து நீ அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர் ட்ராவல் பண்ணுவோம், அவங்க வந்து நம்மன்னு சொல்லிட்டு சொல்ல வைக்கணும். ஸோ இந்த யூஎன்பி அந்த டெக்னாலஜி வந்து நம்ம யூஸ் பண்ணணும். கஸ்டமர் கூட ட்ராவல் பண்ணும்போது நம்ம சைட் விசிட் கூப்பிட்டு போகும்போது அவரை நம்ம சார் நாங்கள் சொல்கிற வார்த்தையில நம்ம நம்மன்னு சொல்லிட்டு அவரை நம்ம பக்கமாக கொண்டு வந்துடணும். எஸ் ஒண்டி சொல்ல வச்சுட்டோம்னா அந்த டெக்னிக் வந்து கஸ்டமர் ஈஸியாக நமக்கு க்ளோஸ் ஆகிடுவாங்க. ஸோ இது மூலியமா ஒரு சேல்ஸ் கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணலாம். ஸோ நமக்கு எப்படி இடம் வாங்கி தரோம் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். அவர் அவர் இடம் வாங்கினா போதும் வித்துட்டா போதும்னு சொல்லிட்டு விட்டுடக்கூடாது. நம்ம ஃபேமிலியில அவர் ஒருத்தராக பார்த்து அவர் யூஎன்பி கனெக்ஷன் கொடுத்து அவர் நம்மள ஒருத்தராக வாங்க வச்சோன்னா லைஃப் லாங் ஜேர்னி ஆகும். அது ஒரு பெரிய பைப் லைனாக ஒரு ரிலேஷன் எல்லாருக்கும் சொல்லலாம்.
தெரியல, கூப்பிட்டு போறாங்கன்னு தெரியல.
ஸோ இது வந்து செகண்ட் பாயிண்ட்.
லஞ்ச் பிரேக் விடுவாங்கல்ல, கேட்டு போலாம்.
மூணாவது வந்து நமக்கு என்னதான் நாலேஜ் இருந்தாலும் கான்ஃபிடென்ட் இருக்கணும். அந்த கான்ஃபிடென்ட் பவர் இருந்ததுன்னா, அந்த வார்த்தை பலமா இருந்ததுன்னா, நம்பிக்கையோட நம்ம என்ன சொன்னாலும்.